ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான்கு ராசிக்காரர்களை குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டம். அவருடைய ஜாதகத்தில் குரு சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா கோடீஸ்வரராக உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த இரண்டு முறை நடக்கக்கூடிய வக்கரகதி அதிசார குரு பயிற்சி இதெல்லாம் நம்ம நிறையா சொல்கிறோம் இல்லையா? இந்த வக்கரகுரு அதிசார பயிற்சி இதெல்லாம் யாருக்கு சிறப்பாக இருக்க போகுது, தொழிலில் இந்த குருவானவர் வந்து யாருக்கு சிறப்பான பலனை கொடுப்பார் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வரக்கூடிய ராசியாக வரக்கூடியது ரிஷபராசி. பொதுவாக ரிஷபராசிக்கு வந்து குரு நாம் சில நேரத்தில் வந்து சாதகம் செய்வார், சில நேரத்தில் பாதகம் செய்வார். பொதுவாக ரிஷபராசிக்கு குருவானவர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தன்மையை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்க மாட்டார். பொதுவாக குரு வந்து ரிஷபராசிகளுக்கு வந்து இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது சிறப்பான பலன்களை தரக்கூடிய அமைப்பில் முதல்ல வரக்கூடியது தன்னம்பிக்கை, உங்களுடைய கான்ஃபிடென்ட்டை அதிகப்படுத்தக்கூடிய நிலையில் வருவார் ஒன்று. ரெண்டாவது, வாழ்க்கையில் விரைவான மற்றும் நிலையான முடிவுகளை எடுத்து வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். அதாவது உங்களுடைய வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தனஸ்தானத்தை பிரிக்க கொள்ளக்கூடியது, வியாபாரத்தை பிரிக்க கொள்ளக்கூடிய ஒரு ஐடியாஸ் எல்லாம் கொடுத்து உங்களை நிலைநாட்டுறதுக்கான வேலையை செய்வார். உங்களுடைய சுயமரியாதை மற்றும் பிரச்சனையை வேலைகளை எல்லாம் முடிக்கக்கூடிய அமைப்பை கொடுப்பார். இந்த கிரக பயிற்சியால் அவருடைய உங்களுக்கு வந்து இந்த உடல் அழுத்தம், மன அழுத்தம், மனப்பிரச்சனை, மனப்போராட்டங்கள், ஒரு சொல்ல முடியாத ரொம்ப நாள் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு யார்கிட்ட போய் சொல்கிறதுன்னு தெரியாமல் மனப்புழுக்கத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாமே இந்த குரு பயிற்சிலாம் ஆனதுக்கு அப்புறமா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இவருடைய திருமண வாழ்க்கையில் இதுக்கு மேலே நிம்மதி கிடைக்கும். கண்டிப்பாக கசப்பாக இருந்த திருமண வாழ்க்கையெல்லாம் இதுக்கு மேலே இணைக்கக்கூடிய காலகட்டமாக வரப்போகுது. அதே போல் உங்களுடைய பார்ட்னரோட டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்குண்டான ஒரு காலகட்டமாக இருக்கலாம். அர்ப்பணிப்புடன் இந்த காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அறிவுபூர்வமான சில விஷயங்களை திட்டங்களை தீட்டி செயல்படுத்துவாங்க. ஒரு விஷயத்தை செஞ்சால் கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணிவிடுவாங்க. கரெக்டாக பண்ணிவிட்டு அதனுடைய ஆராய்ச்சி மனப்பான்மை நம்ம கரெக்டாக செஞ்சுருக்கோமா அப்படிங்கிறது அவங்கள அவங்களே அனலைஸ் பண்ணிவிட்டு நிறைய அவருடைய அதாவது ஒரு விஷயத்துக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் கொடுக்காம நிறைய எக்ஸ்ட்ரானரியாக கொடுத்துட்டு கடைசியில் வேலையும் வாங்கிட்டு கடைசியில் அவங்களுக்கு உண்டான ரெகக்னேஷனை கொடுக்க முடியாமல் தவிர்க்கக்கூடிய நிலையாக இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த வணிகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த டிரான்சாக்ஷன், அதாவது இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்டு, ரீட்டைல் எல்லா விஷயத்துக்குமே இந்த குருவானது உங்களுக்கு சிறப்பான பலனை தரப்போகிறார். இதுக்கு மேலே டிசம்பருக்கு மேலே வச்சுக்கோங்களேன். ஸோ இதில் பொருளாதார நிலை உங்களுக்கு உயரப்போகுது, தனிப்பட்ட வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. ஸோ இந்த குரு அதே போல் இந்த முன்னேற்றமானது உங்களுக்கு ஆஃப்டர் ஜனவரிலேருந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால இழந்த வேலை, இழந்த பதவி, பொருளாதார நிலை எல்லாத்தையுமே மாற்றிக்கிட்டும் அதை உயர்த்தி கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். புத்திசாலித்தனமான முதலீடுகளை முதலீடு செய்வதற்கும் இந்த நேரம் சரியான ஒரு காலகட்டமாக இருக்குது. வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தும் போது கண்டிப்பாக ஏன் நமக்கு லோ சேலரி தான் இருக்குது, இந்த வேலைக்கு நம்ம போகணுமா, இதுதான் நம்ம செய்யணுமா, நம்ம நம்மளோட டேலண்ட்டுக்கு இன்னும் எவ்வளோ அடுத்தது பார்க்கலாமே இப்படி சொல்லி காலத்தை நகர்த்தாமல் கிடைக்கிறத வச்சு டக்குன்னு நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதை பாருங்கள். ஏன்னா மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ஆராய்ச்சி மனப்பான்மையில் போக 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 என்ன ஆகும் அப்படின்னா ஸோ வாய்ப்புகள் அப்படியே தட்டி போயிடும். ஸோ அந்த வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த ஜூன் மாதத்துக்குள்ளே வருது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்குள்ளே இந்த டைமை பயன்படுத்தி நீங்கள் ஒரு இடத்துல செட்டில் ஆகி உட்காந்துருங்க. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசியாக சொல்லப்படக்கூடியது கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், உங்களுக்கு மெல்ல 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 தான் உங்களுக்கு அடுத்த கட்ட வாழ்க்கையை நோக்கி நகர முடியும். ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தத்திலிருந்தே பலவிதமான விஷயங்களை எல்லாம் மனசுக்குள்ளே புதைச்சிக்கிட்டு சில விஷயங்களை செய்யவும் முடியாமல், சில விஷயங்களை வந்து சொல்லவும் முடியாமல் மன அழுத்தத்தில் இருந்து எதையுமே எக்ஸிக்யூட் பண்ண முடியாது, உள்ளுக்குள்ளே வைத்து போராடி கொண்ட இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக வருது. அனைத்து முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைய போகுது. வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக குரு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். உங்கள் மனசை புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வழியை அமைச்சு கொடுக்க போகிறாரு. வாழ்க்கையில் சிறந்த மாற்றங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக ஏற்படுத்தி தரப்போகிறாரு. தொழிலதிபர்களுக்கெல்லாம் இது சிறந்த காலகட்டமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் புதிய ஒப்பந்தங்கள், கான்ட்ராக்டு, புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, விரி தொழிலை வந்து விரிவுபடுத்துறது, இது எல்லாத்தையுமே குரு உங்களுக்கு பண்ணி கொடுக்க போகிறாரு. ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக முடிவு வரப்போகுது. இந்த காலகட்டத்தில் அனைத்து துறைகளிலும் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக, கடின உழைப்புக்கு வந்து இரட்டிப்பு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்போகுது. திருமணம் செய்து கொள்ள இருப்பவர்களுக்கெல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு சீக்கிரம் திருமணம் செய்து கொள்வதற்குண்டான காலகட்டமும் குருமங்கல்ய யோகமும் கண்டிப்பாக உங்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுதுங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கடுத்து வரக்கூடிய ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். இவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, கை ஆழம் தெரியாமல் காலை விடுறதுன்னு பேர். அப்போ எதையுமே வந்து ஒரு விஷயத்தை சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடணும்னு சொல்லிட்டு செஞ்சிடுறது. அதற்கப்புறமா வந்து என்ன பண்ணுறது, அதனுடைய பலன் வந்து எனக்கு இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி செஞ்சுட்டாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கிறது. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பிரிட் இருக்கும், செய்யணும் செய்யணும், வேகமாக செஞ்சிடணும், வேகமாக செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு ஒரு ஸ்பிரிட் இருக்கும். ஆனால் எய்தாப்பில் இருக்கக்கூடிய ஆள் நல்லவனா கெட்டவனான்னு தெரியாமல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அனுபவத்தை பெறுவது. இதனால அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு உழைப்பு, அவங்களுடைய நேரம், அவங்களுடைய பணம் எல்லாத்தையும் விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை எடுத்து வச்சுக்குவாங்க. ஏன்னா இந்த விருச்சிகத்தில் தான் வந்து அனுஷமும் இருக்குது. இந்த அனுஷம் என்ன பண்ணும் அப்படின்னா, இது செவ்வாயினுடைய வீடு இல்லையா, அப்போ பல விதமான சங்கடங்களுக்கு உட்பட்டதுக்கு அப்புறம் புத்தியை பெற்றதுக்கப்புறம் தன் வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி செல்வது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போது அந்த தற்போதைய வேலை, அந்த பளு, இந்த லோடு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணி அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்க போது குரு ஹெல்ப் பண்ண போகிறாரு. நான் ஏற்கனவே சில விருச்சக லக்னம் விருச்சக ராசிக்காரங்களாம் சொல்லியிருப்பேன், இந்த டைம்லாம் உங்களுக்கு வரப்போகுது, இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி செட்டில் ஆகிற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அதே போல் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு, வேலை செய்யக்கூடிய ஆஃபீஸில் இருக்கக்கூடிய நண்பர்களுடைய ஆதரவு, team manager, ex manager, ex ex C E O யாராக இருந்தாலும் அவருடைய ஆதரவை பெற்று ஒரு இடத்தில் செட்டிலாகி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்குண்டான முயற்சியை மேற்கொள்ளக்கூடிய விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த குருவானவர் உங்கள் சிறப்பான பலன்களை தரப்போகிறார்.
பொருளாதார ரீதியான மேம்பாட்டுக்குண்டான யோகத்தையும் செய்ய போகிறார். அவசர முடிவுகளை எடுக்காமல் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கு விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நீங்களா எனக்கு தெரியுங்கிற மனப்பான்மையை தயவு செய்து விட்டுருங்க. உங்களுக்கு எவ்வளோதான் அறிவு, ஆற்றல், திறமை எதுவாக இருந்தாலுமே ஸோ உங்களை வழி நடத்துறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் முன்னேற முடியுமே தவிர, எனக்கு எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும்னா கடைசி வரைக்கும் நீங்கள் உங்களுக்குள்ளேயே நிறைய விஷயங்களை போட்டு புதைச்சி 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 வேலை அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் கரெக்டாக எக்ஸ்போஸ் பண்ணணும், கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலேயே ஃபோக்கஸ் பண்ணி உங்களை நீங்கள் கோட்டை விட்டுருவீங்க. நீங்கள் எந்த ரூட்டில் போகிறீங்கிறது தெரியாது. அப்போது ஒரு இடத்துல நம்ம முட்டும் போது தான் தெரியும், ஐயோ நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கோமே, இந்த மாதிரி செஞ்சுருக்கோமே அப்படிங்கிறது அப்போ போகும்போது தான் தெரியும். ஸோ விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கைடன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும், ஒரு குரு வேணும். குரு என்ன சொல்கிறாரோ, உங்களுக்கு ஒரு மென்டர் என்ன சொல்கிறாரோ அதை படி நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. அப்போ தான் வந்து விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல போய் லேண்ட் ஆக முடியும். ஏன்னா இந்த விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, போகும் பாதை வந்து கரெக்டாக இருக்குன்னு தெரிஞ்சு கரெக்டாக போய் உள்ளே போய் விழுவாங்க, குட்டைக்குள்ளே போய் விழுவாங்க. அதில் எல்லாத்தையும் இவங்க மட்டும் போகிறது இல்லாமல் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போவாங்க. அப்படி கிடையாது. ஸோ இதுக்கு நிறைய நெறிமுறைகள் உண்டு. அதை பற்றி அடுத்த பதிவில் பேசுவோம். ஏன்னா இதில் பேசுகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா இதில் எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோதான் கொடுக்கணும். ஸோ இதனால் உங்களுக்கு இந்த யோகமானது, குரு கொடுக்கக்கூடிய யோகமானது நல்லா வரப்போகுது. யாருடைய ஜாதகத்தெல்லாம் குரு சிறப்பாக இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த யோகத்தை அவங்க அனுபவிக்க போகிறாங்க. பல முடிவுகளை கவனமாக எடுக்க போகிற சா கவனமாக முடிவெடுத்து அவசரப்படாமல் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு குரு சொல்கிறாரோ அதைப்படி செய்யுங்க. வேலையை வந்து கெடுக்க சில எதிரிகள் வந்து முன்னே வந்தாலுமே அதையெல்லாம் முறியடித்து உங்களுடைய கை ஓங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்போகுது. ஆரோக்கியத்தில் மட்டும் விருச்சக ராசிக்காரர்கள் கண்டிப்பாக கவனத்தை செலுத்துங்க. தூக்கம் கரெக்டாக இருக்கணும். அதே போல் சா கரெக்ட் டைம் சாப்பிடுங்க, உடம்பை பார்த்துக்கோங்க. விருச்சக ராசிக்காரர்களுக்கு அனுபவி உங்களுக்கு அறிவுறுத்த வேண்டிய மிக முக்கியமான விஷயம், உடல் நலத்திலும் மனநலத்திலும் ஆரோக்கிய விஷயத்திலும் கவனத்தை செலுத்தினாலே இந்த குருவானவர் கொடுக்கக்கூடிய யோகங்களை கண்டிப்பாக கொடுத்து விட்டு போயிடுவார். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. ஸோ இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்குது. ரிஷபம், கன்னி, மிதுனம், விருச்சகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கொடுக்கக்கூடிய குரு கொட்டி கொடுக்க போகிறாரு. காலத்தை சரியாக பயன்படுத்துபவர்களே வெற்றியாளர்களாக திகழ்கிறார்கள். ஸோ எனக்கு வரல வரலைங்கிறத புலம்புறதை விட்டுட்டு டைமுக்கு வர வேண்டியதை கரெக்டாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா மிகச்சிறந்த வெற்றியாளர்களாக வரலாம். ஸோ உங்கள் ஜாதகத்தை பற்றி டீட்டெயிலாக கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதனால தான் எல்லா நம்பர்களுக்கும் நான் சொல்கிறேன், பொதுவாக இந்த கிரக பயிற்சிகளை வந்து தயவுசெய்து நம்பி எந்த முடிவும் எடுக்காதீங்க. அது பொதுவான பயிற்சிகளை தவிர உங்களுடைய ஜாதக பலன்கள் அல்ல அப்படிங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ இந்த ராசிக்கு நல்லாயிருக்கும், கடகராசிக்கு நல்லாயிருக்கும், ரிஷபராசிக்கு நல்லாயிருக்கும், மிதுன ராசிக்கு நல்லா இருக்கும், எல்லாமே கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். எனக்கு எப்படி நடக்குதுங்கிறத பொறுத்து தான் என்னுடைய வாழ்வியல் கோட்பாடுகள். ஸோ அதனால் உங்களுடைய சுயஜாதக பலன்களை வந்து நீங்கள் தெரிந்து கொண்டு இந்த விஷயத்தை செய்யலாமா செய்யக்கூடாதாங்கிறத ஒரு கன்சல்டேஷன் எடுத்து பண்ணுங்க. அது உண்மை முக்கியம். உங்களுடைய ஜாதகம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நல்ல ஜோதிடர் உங்களுக்கு கண்ணில் கிடைப்பார். அதுக்குண்டான பலன்கள் கரெக்டாக நடக்கும். அங்கே விஷயம் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய ஜாதகத்தில் கர்ம பலன் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பிற ஜோதிடர்களை நம்பி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்க முடியாமல் கூட நடக்கும் போகலாம். ஸோ அது எல்லாமே உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இறைவன் வழிநாட்டக்கூடிய அமைப்பு தான். ஸோ அதனால் எல்லா ஜாதகங்களுமே நல்ல ஜாதகங்கள் தான். இறைவனுடைய அருளால் நீங்கள் எப்போ யார்கிட்ட எப்போ போய் முடியணும் அப்படிங்கிறதும் அங்கே முடிவு பண்ணக்கூடிய ஒன்றா இருக்குது. ஸோ அடுத்த பதிவில் வேறு என்னை பற்றி சிறப்பாக பேசலாம். பொறுத்திருங்கள், நிறைய கேள்வி பதிவுகளுடன் நம்ம காத்திருப்போம். இன்னும் வேறு எந்த சம்மந்தப்பட்ட வீடியோலாம் போடணும் அப்படிங்கிறத உங்களுக்கு கேள்வியாக இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்த அடுத்த வீடியோவில் அதை பற்றி நம்ம சிறப்பாக ஒரு ஒரு இணைவுகளை பற்றியும் ஒரு ஒரு பாவங்களை பற்றியும் தனியாக பேசுவோம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நம.